அண்மை செய்தி, பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாலியல் வன்கொடுமை வழக்கில் சென்னை காளிகாம்பாள் கோவில் பூசாரி கார்த்திக் முனுசாமி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராகவேந்திரன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராகவேந்திரன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சென்னை சாலிகிராமம் பகுதியைச் சேர்ந்த தனியார் தொலைக்காட்சி பெண் தொகுப்பாளர் ஒருவர் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்று அளித்திருந்தார். அந்த புகாரில் சென்னை மண்ணடி பகுதியில் உள்ள காளிகாம்பாள் கோயில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி என்பவர் தான் கோயிலுக்கு சென்ற போது என்னுடன் நட்பாக பழகி அவர் வீட்டுக்கு அழைத்து சென்று தமக்கு பாலியல் வன்கொடுமை செய்தார் என்று ஒரு புகாரை அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் கோயில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி மீது விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் நம்பிக்கை மோசடி, பெண்ணை மானபங்கப்படுத்துதல், கொலை மிரட்டல் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துதல் உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மேலும் தனிப்படை அமைத்து கார்த்திக் முனுசாமியை தீவிரமாகவும் தேடி வந்திருந்தனர். காளிகாம்பாள் கோயிலின் தலைமை அர்ச்சகராக இருக்கக்கூடிய காளிதாஸ் உட்பட 5 நபர்களிடம் சம்மன் அனுப்பி காவல் நிலையம் வரவழைத்து நேரடியாகவும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் அர்ச்சகர் கார்த்திக் முனுசாமி வெளிநாடுகள் மற்றும் வெளிநாடு மாநிலங்களில் தப்பிச் செல்லாமல் இருக்க விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் லுக் அவுட் நோட்டீஸும் அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில் நேற்று இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் தொகுப்பாளினி இந்த வழக்கை சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். மேலும் இது தொடர்பாக இது தொடர்பாக மாநில மகளிர் ஆணையத்திற்கும் அவர் புகார் ஆணையை அளித்திருந்தார். அது தொடர்பாகவும் விசாரணையானது நடத்தப்பட்டது. தமக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்று தொடர்ந்து அவர் வலியுறுத்தியிருந்தார். இந்த வழக்கு தொடர்புடைய கார்த்திக் முனுசாமி தொடர்ந்து தலைமறைவாக இருக்கிறார். அவர்களை கைது செய்ய இந்த போலீசார் எந்த எதுவும் முன்வரவில்லை என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது அதிகாலையில் கார்த்திக் முனுசாமி தலைமறைவாக இருந்த அவரை தற்போது விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருவதாக கூறப்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து அவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் சிறையிலும் அடைக்கப்படுவார் என்று அந்த விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் சிலரையும் கைது செய்ய இருப்பதாகவும் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.